மனைவியை காட்டிகொடுத்த கண்காணிப்பு கேமரா. நீங்கள் சிசிடிவி கேமரா கண்காணிப்பில் இருக்கிறீர்கள் என்ற அறிவிப்பு பலகை பல இடங்களில் வைக்கப்பட்டுள்ளன. அந்த அறிவிப்பு பலகையை பார்த்ததும் நம்மை அறியாமலேயே சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் என்ற உணர்வு நம் மனதில் தோன்றுவதை உணர முடியும். அதுதான் சிசிடிவி கேமராவின் வெற்றி. இரண்டாயிரத்தி எட்டில் நிகழ்ந்த மும்பை பயங்கரவாத தாக்குதல் வரை சந்தேக நபர்களை கண்காணிப்பதிலும் குற்றத்தடுப்பிலும் கண்காணிப்பு கேமராக்களை அதிக அளவில் பயன்படுத்துவதில் உரிய கவனம் நம் நாட்டில் செலுத்தப்படவில்லை. அதன் பிறகுதான் மும்பை நகரம் முழுவதும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. அதைத் தொடர்ந்து மற்ற நகரங்களிலும் இம்முயற்சி கொண்டு செல்லப்பட்டது. கொல்கத்தாவில் உள்ள ஜாதவ்பூர் பல்கலைக்கழகத்தில் தீவிரவாதிகளின் நடமாட்டம் இருப்பதாக அறிந்த பல்கலைக்கழக நிர்வாகம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் பல்கலைக்கழக நுழைவு வாசல்களில் கண்காணிப்பு கேமராக்களை நிறுவ ஏற்பாடு செய்தது. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பதிவாளர் உள்ளிட்ட உயரதிகாரிகளை இரண்டு நாட்களுக்கும் மேலாக அவர்களது அலுவலகத்தை விட்டு வெளியே செல்ல முடியாதபடி அடைத்து வைத்து போராட்டம் செய்தனர் மாணவர்கள். அதேபோன்று புனே பல்கலைக்கழக மாணவிகள் விடுதியின் நுழைவு வாசலில் அந்நியர்களின் வருகையை கண்காணிக்க இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டில் கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவிகள் போராட்டம் நடத்தினர். நிறுவப்பட்ட கேமராக்களை உடைத்து சேதப்படுத்தினர். இவ்வாறான போராட்டங்கள் காலப்போக்கில் வலுவிழந்து விட்டன. தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் பிறந்த குழந்தைகளை மருத்துவமனைகளில் இருந்து திருடி சென்று பணத்திற்கு விற்பனை செய்யும் குற்ற சம்பவங்கள் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு அதிக அளவில் நிகழ்ந்தன. இது குறித்து மதுரையில் உள்ள உயர்நீதிமன்ற கிளையில் தாக்கல் செய்யப்பட்ட மனு மீது விசாரணை மேற்கொண்ட உயர்நீதிமன்றம் நிலுவையில் உள்ள குழந்தைகள் திருட்டு வழக்குகள் அனைத்தும் சிபிசிஐடி பிரிவுக்கு மாற்றம் செய்ய உத்தரவிட்டது. மேலும் குழந்தைகள் திருட்டு நிகழ்வுகளை தடுக்க அரசு மருத்துவமனைகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்த வேண்டும் என்றும் உயர்நீதிமன்றம் ஆணை பிறப்பித்தது. மாநகராட்சி மற்றும் நகராட்சி பகுதிகளில் அமைந்துள்ள வியாபார நிறுவனங்கள், உணவகங்கள், திரையரங்குகள், மருத்துவமனைகள் போன்றவற்றில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டில் தமிழ்நாடு அரசு ஆணை பிறப்பித்தது. மேலும் மாநகராட்சி மற்றும் நகராட்சி நிர்வாக நிதியில் இருந்து நெரிசல் மிகுந்த சாலைகளில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்யவும் அரசு அனுமதி அளித்துள்ளது. குற்ற செயல்களில் துப்பு துலக்க கண்காணிப்பு கேமராக்கள் எப்படி பயன்படுகின்றன என்பது குறித்து பார்ப்போம். பண்ருட்டி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியில் ஆதாய கொலை ஒன்று நிகழ்ந்துள்ளது. மனைவியுடன் கணவன் ஒருவர் பைக்கில் சென்று கொண்டிருந்த பொழுது இரண்டு நபர்கள் அவர்களை வழிமறித்து கணவனை தாக்கிவிட்டு மனைவியிடம் இருந்த தங்க நகைகளை பறித்துக் கொண்டு சென்றுவிட்டனர். அந்த தாக்குதலில் கணவன் இறந்துவிட்டான் என்று போலீஸ் சூப்பிரண்ட் வழக்கின் சுருக்கத்தை தெரியப்படுத்தினார். சாலைகளில் வழிப்பறியில் ஈடுபடுபவர்களின் நோக்கம் நகை மற்றும் பணத்தை பறித்து செல்வதாகத்தான் இருக்கும்.
அந்த சம்பவத்தின் பொழுது பொருளை பறிகொடுத்தவர்களுக்கு சிறு சிறு காயங்கள் தான் ஏற்படுமே அன்றி உயிரிழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்காது. எனவே சம்பந்தப்பட்ட துணை போலீஸ் சூப்பிரண்டை உடனடியாக சம்பவ இடம் சென்று விசாரணை மேற்கொண்டு விசாரணை விவரத்தை தெரியப்படுத்துமாறு மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டிடம் கூறினேன். சம்பவ இடம் சென்று இரவு முழுவதும் நேரடி விசாரணை மேற்கொண்ட டிஎஸ்பி அடுத்த நாள் அதிகாலையில் என்னை தொடர்பு கொண்டார். இறந்து போன நபர் சென்னையில் தொழில் செய்து வந்திருக்கிறார். பண்ருட்டியைச் சேர்ந்த பெண்ணை ஓராண்டுக்கு முன்பு திருமணம் செய்துள்ளார். முதலாம் ஆண்டு திருமண நாளை கொண்டாட மனைவியுடன் பண்ருட்டியில் உள்ள மாமனார் வீட்டுக்கு வந்துள்ளார். நேற்று மதியம் கணவன் மனைவி இருவரும் பைக்கில் கடலூர் சென்றுள்ளனர். கடலூரில் உள்ள ஒரு சினிமா தியேட்டரில் பிற்பகல் காட்சியை பார்த்துவிட்டு பின்னர் கடலூரை அடுத்துள்ள சில்வர் பீச்சில் மாலை நேரத்தை கழித்துள்ளனர். பிறகு அங்கிருந்து கிளம்பி பண்ருட்டி திரும்பி வரும் பொழுது பைக்கில் வந்த இரண்டு நபர்கள் அவர்களை வழிமறித்து கணவனை தாக்கிவிட்டு தன்னிடமிருந்த தங்க நகைகளை பறித்து சென்று விட்டதாக அந்த பெண் விசாரணையின் பொழுது வாக்குமூலம் கொடுத்துள்ளார் என்று டிஎஸ்பி கூறினார். கணவனை உயிரிழக்கச் செய்த அந்த தாக்குதல் சம்பவத்தில் மனைவிக்கு சிறிதும் காயம் ஏற்படவில்லை. மேலும் கணவனை பறிகொடுத்ததற்கான துக்கம் எதுவும் அந்த இளம் பெண்ணிடம் வெளிப்படவில்லை என்று தன்னுடைய கருத்தை புலன் விசாரணை அதிகாரி தொலைபேசியில் தெரியப்படுத்தினார். இந்த சம்பவம் நடந்த சில மாதங்களுக்கு முன்புதான் கடலூர் நகரின் முக்கிய சாலைகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு காவல்துறையின் கண்காணிப்பில் அவை இருந்து வந்தன. கடலூர் நகரில் சினிமா தியேட்டர் மற்றும் பீச் ஆகிய இடங்களுக்கு இருசக்கர வாகனத்தில் பயணித்த அந்த இளம் தம்பதியரின் வாகனம் ஏதாவது ஒரு கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி உள்ளதா என போலீசார் ஆய்வு செய்தனர். போலீசாரின் முயற்சி வீண் போகவில்லை. அந்த தம்பதியர் பயணித்த இருசக்கர வாகனம் சில கண்காணிப்பு கேமராக்களில் பதிவாகி இருந்தது. அந்த கண்காணிப்பு கேமராக்களின் பதிவை புலனாய்வு போலீசார் தொடர்ந்து செய்த ஆய்வில் புலனாய்வுக்கு பயன்படும் வகையில் சில ஆதாரங்கள் கிடைத்தன. அந்த இளம் தம்பதியர் கடலூர் நகரில் நுழைந்தது முதல் சினிமா தியேட்டர் மற்றும் பீச் சென்ற பொழுதும் பின்னர் பீச்சில் இருந்து திரும்பிய பொழுதும் ஒரு பைக்கில் இரண்டு நபர்கள் அந்த இளம் தம்பதியரை பின்தொடர்ந்து பயணித்தது தெரியவந்தது. அந்த இருவரில் ஒருவன் கைக்குட்டையை கொண்டு தன் முகத்தை மறைத்து கட்டியிருந்ததும் கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருந்தது. தங்களுக்கு பின்னால் தொடர்ந்து பைக்கில் பயணம் செய்தவர்களை அந்த பெண் அடிக்கடி திரும்பி திரும்பி பார்த்ததும் கண்காணிப்பு கேமரா பதிவுகளில் இடம்பெற்றிருந்தன. அந்த இளம் தம்பதியரை சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் பின்தொடர்ந்த பைக்கின் பதிவு எண்ணை போலீசார் கேமரா பதிவுகளில் இருந்து கண்டறிந்தனர். பின்னர் அந்த பைக்கின் உரிமையாளர் யார் என்றும் அதில் பயணித்தவர்கள் யார் என்றும் போலீசார் துப்பு துலக்கியதில் எதிர்பாராத திருப்பம் ஏற்பட்டது. இளம் தம்பதியரை பின்தொடர்ந்து பைக்கில் பயணம் செய்தவர்களில் ஒருவன் அந்த பெண்ணின் கல்லூரி பருவத்து காதலன் என்பதும் இந்த திருமணத்தில் அவளுக்கு விருப்பமில்லை என்பதும் அவளது சம்மதத்தின் பேரில்தான் வழிப்பறி செய்வது போல் நடித்து அவளின் கணவனை கொலை செய்தனர் என்பதும் புலன் விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டனர். எப்பொழுதும் கண் விழித்திருந்து சுற்றுப்புறத்தை கண்காணித்து நடந்த நிகழ்வுகளை பதிவு செய்து வைத்திருக்கும் கண்காணிப்பு கேமராக்களை வானத்தின் கண்கள் என்று அழைக்கலாம். ஜெர்மனி அறிமுகம் செய்த சிசிடிவி. இரண்டாம் உலகப் போர் நிகழ்ந்து கொண்டிருந்த பொழுது ஒப்பந்த நாடுகளின் தாக்குதலில் இருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளவும் அந்த நாடுகளை பழிவாங்கும் வகையிலும் ஜெர்மனிய விஞ்ஞானிகளால் வடிவமைக்கப்பட்ட we three rocket என்று ஏவுகணை விண்ணில் செலுத்தப்பட்டது. அப்பொழுது அந்த ஏவுகணையின் இயக்க நிலைகளை கண்டறிவதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் ஜெர்மனிய விஞ்ஞானி சிமென்ஸ் என்பவரால் வடிவமைக்கப்பட்டதுதான் சிசிடிவி ஆகும். இவ்வாறு உருவாக்கப்பட்ட சிசிடிவி பல்வேறு வளர்ச்சிகளை கடந்து இன்று நாம் பயன்படுத்தும் கண்காணிப்பு கேமராவாக உருப்பெற்றுள்ளது. காலப்போக்கில் கண்காணிப்பு கேமராக்கள் சமூக பயன்பாட்டிற்கு வரத் தொடங்கியது. இங்கிலாந்து பாராளுமன்றத்திற்கு அருகில் போக்குவரத்தை கண்காணிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பயன்படுத்தப்பட்டன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டாம் ஆண்டில் குற்றங்களை தடுப்பதற்காக நியூயார்க் நகரில் சில முக்கிய சாலைகளில் முதன் முறையாக கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டன. அவ்வாறு பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராக்களினால் ஆரம்ப கட்டத்தில் குற்றங்கள் கணிசமாக குறையவில்லை என்றாலும் காலப்போக்கில் அதிக அளவில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டதும் குற்றவாளிகள் காவல்துறையின் பார்வையிலிருந்து தப்பி செல்ல இயலாத நிலை ஏற்பட்டதை நியூயார்க் காவல்துறை உணர்ந்தது. குற்றங்கள் நிகழ்வதை கணிசமான அளவு குறைப்பதற்கு காவல்துறையினரின் எண்ணிக்கையை அதிகரிப்பதை காட்டிலும் கண்காணிப்பு கேமராக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவதே சிறந்தது, சிக்கனமானது என்றும் நியூயார்க் காவல்துறை கண்டறிந்தது. வளர்ச்சியடைந்த நாடுகள் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக கண்காணிப்பு கேமராக்களை அதிக அளவில் தேவையான இடங்களில் பொருத்தி குற்றத்தடுப்பு மற்றும் சீரான போக்குவரத்து போன்றவற்றில் பெரிதும் வளர்ச்சி கண்டுள்ளன. இந்தியாவை பொறுத்தமட்டில் குற்றத்தடுப்பு பணிக்காக கண்காணிப்பு கேமராக்கள் சமீப காலமாகத்தான் பயன்படுத்தப்பட்டு வருகிறது.